இங்கே பாருங்கள், நம்ம காரம் போட்டு செஞ்சது எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு அழகாக லேயர் லேயராக அந்த நெய் வாசத்தில் அந்த காரம் வந்து சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட்டும் அப்படி தான். இங்கே பாருங்கள், ரொம்ப சுட சுட இருந்துச்சு, அது நல்லா எடுக்க முடியல. இப்போ வந்துட்டு சில பேருக்கு வந்து தேங்காய் பருப்பு அதெல்லாம் சேர்த்தா நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும்ல, நீங்கள் வெறும் இந்த சர்க்கரை மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபைவ் மினிட்ஸ் போதும். இதுக்கு வந்து பெருசாக நம்ம மெனக்கடவே தேவை கிடையாது. சப்பாத்தி என்றைக்கு செய்கிறீங்களோ அன்றைக்கி இது ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் திரும்ப திரும்ப கேட்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரெசிபி இது. ரொம்ப கம்மி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்யக்கூடியது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் காரம் இதுதான் பார்க்க போகிறோம். ஸ்வீட்க்கு நாட்டு சர்க்கரை, காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சமாக ஓமம், உப்பு, இவ்வளோ தான் தேவை. அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சப்பாத்தி கட்டை எடுத்து வச்சு நம்ம வந்துட்டு மாவு வந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நான் கொஞ்சமாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சென்டரில் அதை தூவி விடுறது தான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்வீட் வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு சின்ன உருண்டை மாவை எடுத்து சப்பாத்திக்கு எப்படி இழைக்கிறோமோ அதே மாதிரி இழைச்சிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இழ இழைக்க வேண்டாம். கொஞ்சம் அது வந்து திக்காக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ அதை இழைச்சதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சமாக நெய் போட்டு அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அதுக்கு மேலே நாட்டு சர்க்கரை தான் நான் எடுத்திருக்கேன். வெல்லம் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. பட் இந்த மாதிரி உள்ள நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் வீடியோக்காக கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக போடுறேன். நீங்கள் வந்து கம்மியாக ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. பட்டு குட்டீஸ்ங்களுக்கு கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி ஸ்வீட் கொஞ்சம் நிறையா சேர்த்து கொடுங்க. அப்போ தான் சா விரும்பி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு இதில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக கை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் அது வந்துட்டு கொஞ்சம் கொட்டாமல் இருக்கும். இப்போ வந்துட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி லேயர் சப்பாத்திக்கு எப்படி இழைப்போம் அதே மாதிரி இழைக்க வேண்டியதான். இப்போ சென்டர்லலாம் கீ அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம இதை வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் கொஞ்சம் மாவு மாவு தூவிட்டு அதை வந்துட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப இழைக்கக்கூடாது. ஏன்னா இழைச்சோம்னா அது வந்துட்டு தின் லேயராக இருக்கிறதுனால உள்ளே இருக்கிற அந்த சர்க்கரை வந்து வெளியில் வந்துடும். இந்த மாதிரி மெல்லிசாக இழைச்சிக்கலாம். அடுத்து கார சப்பாத்திக்கு இதே சேம் ப்ராசஸ் தான். இப்போ அதே மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு உருண்டை மாவு எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி இழைக்கிற மாதிரி இழைச்சிக்க வேண்டியதாக. ரொம்ப தின்ன வேண்டாம், ஓரளவுக்கு திக்காக இழைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே நம்ம வந்து திரும்பவும் இழைக்க தான் போகிறோம். அதனால் வந்து ரொம்ப தின் வேண்டாம். இப்போ கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க மசாலாவை வந்து இது மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கீ தேவையோ அது அந்தளவுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். பட் எண்ணெய் சேர்த்தா இது அந்தளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நீங்கள் நெய் சேர்த்தே செஞ்சு பாருங்கள், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு மசாலாவை வந்து உள்ளே தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே இதை வந்து க்ளோஸ் பண்ணி நாலாக இழைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இதுலேயும் அதே மாதிரி சென்டர்லலாம் வந்து நீங்கள் நெய் அப்ளை பண்ணணுன்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம வந்து நாலாக மடித்து எப்படி நம்ம வந்து சப்பாத்தி இழைப்போமோ அதே மாதிரி நம்ம வந்து இழைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு எந்த ஷேப்க்கு வருதோ அந்த ஷேப்க்கு நம்ம இழைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மெல்லிசாக இதை வந்து இழைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம தோசைக்கல்லில் போட வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தி இழைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஒரு ஸ்பூன் அளவு நான் வந்து நெய் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு தர மாதிரி இருந்தால் நெய் வந்து இன்னுமே ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக நம்ம வந்து நெய் சேர்த்துட்டு அப்படியே நம்ம இழைச்சி வச்சுருக்க இந்த சப்பாத்தியை அதில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். கிட்டத்தட்ட இது வந்து போலி மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த நெய் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது சூப்பராக வெந்துட்டுருக்குது. பொறுமையாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் தின்னாக இழைச்சிட்டோம்னா லைட்டாக அந்த உள்ளே இருக்கிற அந்த நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சம் அப்படியே மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து மட்டும் கவனமாக திருப்பி போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் அது வந்து இதுவாகிடுச்சு தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து நல்லா கிறிஸ்பாக வேக வச்சு எடுக்கணும், அவ்வளோதான். அடுத்து நம்ம வந்து ஸ்வீட் போட்டு முடித்ததுக்கப்புறம் காரம் இது போட்டுக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து அகைன் நெய் போட்டு இந்த கார சப்பாத்தி இழைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு இதே மாதிரி நல்லா கிறிஸ்பாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த காரம் வந்து. இப்போ நான் இன்னும் கொஞ்சம் மேலே நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கிறிஸ்பாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிட்டு பார்க்கலாம்.
இப்போது ஸ்வீட்டும் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பாக சூப்பராக அழகாக வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்துடும். சுட சுட சூப்பராக சப்பாத்தி மாவை வச்சு ரெண்டு snacks நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஒன்று காரம், இன்னொன்று இனிப்பு. ரெண்டுமே சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஃபைவ் மினிட்ஸ் போதும் இதை செய்கிறதுக்கு. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். போலி வந்து செஞ்சு மெனக்கட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. இப்படி செஞ்சு சாப்பிட்டாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you.